لله رب اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, ஹிஜ்ரி வருடம் ஆயிரத்தி நானூத்தி நாற்பத்தி மூணு ரபியுல் ஆஹிர் மாதம் இருபத்தி ஓராம் திகதி புனித மஸ்ஜிதுன் நபவியிலே இமாம் அஷ் ஷேக் அப்துல் முஹ்சின் முஹம்மது அல் காசிம் அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட தெய்வீக கொடையும் அற்புதங்களும் எனும் தலைப்பிலே உரையாற்றினார்கள். ஆரம்பமாக அல்லாஹுவை புகழ்ந்து நபியின் மீது சலவாத்தும் சலாமும் கூறியவர்களாக வருகை தந்திருக்கக்கூடிய மக்களுக்கெல்லாம் அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹுவை முறையாக அஞ்சி பயந்து நடந்து கொள்ளுங்கள். தனிமையிலும் அல்லாஹ் கண்காணிக்கின்றான் என்பதை நினைவில் கொள்ளுங்கள் என்று தக்வாவை கொண்டு உபதேசம் செய்தவர்களாக, அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, மக்களுக்கு உணவு பானம் இந்த தேவையை விட தூதர்களின் தேவைகள் அதிகமாக இருக்கின்றது. படைப்பினங்களுக்கு நேர்வழி காட்டுவதற்காக அல்லாஹ் தூதர்களை அனுப்பினான். அவர்கள் வஹியின் ஒளியின் மூலம் இயற்கையை முழுமைப்படுத்துவர். இயற்கையிலே தெளிவான அத்தாட்சிகள் இருப்பதோடு தூதுத்துவங்கள் மூலமாக அதனை முழுமைப்படுத்துவார்கள். மேலும் அல்லாஹ்வை வணங்குதல் மற்றும் நட்பண்புகள் நற்செயல்களின் பால் அவர்கள் அழைத்தார்கள். மக்களுக்கு உணவு மற்றும் பானத்தின் தேவையை விட தூதர்களின் தேவை அதிகமாக இருக்கின்றது. மகிழ்ச்சி, செழிப்பு மற்றும் அல்லாஹ்வின் பொருத்தம் இவைகளை இந்த இவைகள் அதாவது நபிமார்கள் மூலமாகத்தான் இவைகளை ஒரு மனிதன் பெற்றுக்கொள்ளலாம். அல்லாஹ் தனித்துவமானவன். முழுமையான செல்வம், முழுமையான திறன், முழுமையான அறிவு இவைகளில் அல்லாஹ் தனித்துவமாக இருக்கிறான். தூதர்கள், மனிதர்கள் மேற்கூறிய மூன்று விடயங்களிலும் அல்லாஹ் வழங்கியதை தவிர எதையும் அந்த நபிமார்கள் அறிய மாட்டார்கள். அல் குர்ஆனிலே அல்லாஹ் கூறுகிறான், குல் லா அகூலு லகும் இந்தி ஹஸாயினுல்லாஹ் வலா அஅலமுல் கைப வலா அகூலு லகும் இன்னி மலக். நபியே, அவர்களுக்கு நீர் கூறுவீராக, அல்லாஹ்வுடைய பொக்கிஷங்கள் என்னிடம் இருக்கின்றன என்று நான் உங்களுக்கு கூறவில்லை. மறைவானவற்றை நான் அறியவும் மாட்டேன். நிச்சயமாக நான் ஒரு மலக்கு என்று நான் உங்களிடம் கூறவும் இல்லை என்று அல் குர்ஆன் கூறிக்கொண்டிருக்கிறது. அன்பார்ந்தவர்களே, இவ்வாறாக நபிமார்களுக்கு அல்லாஹ் பல அத்தாட்சிகளை கொடுத்திருக்கிறான், சில அற்புதங்களை கொடுத்திருக்கிறான். உதாரணமாக அல்லாஹு தாலா தனது வல்லமை, அறிவு, அரசாட்சி இவைகள் தெளிவான சில ஆதாரங்களை அல்லாஹ் தனித்துவமாக்கி இருப்பதை நாம் காணலாம். இவைகள் மூலம் தூதர்கள், அல்லாஹுடைய தூதர்கள் அறிவிக்கின்ற செய்திகளில் உண்மையாளர்கள் என்று அடியார்களுக்கு வெளிப்படுத்துவதற்காக இவ்வாறான தன்மைகளை அல்லாஹ் தனித்துவமாக வைத்திருக்கின்றான். உதாரணமாக நபி சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட அற்புதத்தை பார்ப்போமானால், ஒரு கற்பாறையிலிருந்து ஒரு ஒட்டகம், பெரிய ஒட்டகம் வெளியாக வேண்டும், அது குட்டி போட வேண்டும், அது பால் கொடுக்க வேண்டும் என்ற வரலாறை நாம் அல் குர்ஆனிலே பார்க்கிறோம். அதே போல் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களில் ஒரு பெரிய நெருப்பு கிடங்கில் போடப்பட்டார்கள். ஆனால் அந்த நெருப்போ அவர்களுக்கு எந்த தீங்கையும் செய்யவில்லை. நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் பல அத்தாட்சி, ஒன்பது அத்தாட்சிகளை கொடுத்திருக்கிறான். உதாரணமாக கடலிலே தனது தடியால் அடித்தார்கள், கடல் பிளந்து அவர்களுடைய கூட்டத்தினர்களுக்கு வழி கொடுத்த வரலாறு. அதே போன்று தன்னிடத்திலே இருக்கக்கூடிய தடியை கீழே போட்டார்கள், அது பிரமாண்டமான பாம்பாக தோற்றமெடுத்து அவர்களுக்கு முன்னால் இருந்த பாம்புகளை எல்லாம் வெற்றி கொண்ட வரலாறை நாம் பார்க்கிறோம். அன்பார்ந்தவர்களே, அதே போன்றுதான் நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம், தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு பறவைகள் பேசக்கூடிய அந்த பேச்சை விளங்கக்கூடிய தன்மையை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கொடுத்திருந்தான். இன்னும் பல அத்தாட்சிகளை அவர்களுக்கு கொடுத்திருந்தான். நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை எடுத்துக்கொண்டால் பார்வையற்றவர்களுக்கு பார்வையை கொடுக்கக்கூடிய சக்தி, தொழுநோயாளர்களுக்கு சிகிச்சை அளிக்கக்கூடிய சக்தி, இறந்தவர்களை உயிர்ப்பிக்கக்கூடிய சக்தி எல்லாம் அல்லாஹ் கொடுத்திருந்தான். இவைகளெல்லாம் அல்லாஹ்வின் அனுமதிப்படியே நடந்தது. இந்த நபிமார்களுக்கு இவைகளெல்லாம் ஒரு அத்தாட்சியாக, ஒரு அற்புதமாக அவர்களுக்கு கொடுக்கப்பட்டது. அன்பார்ந்தவர்களே, தெளிவான அத்தாட்சியில் உள்ளவைகள் தான் அந்த நபிமார்கள். உண்மை, நற்குணம், ஸ்திர தன்மையுடன் அவர்கள் இருந்ததெல்லாம் அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட ஆதாரமாகவும் அற்புதமாகவும் கொள்ளலாம். மேலும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த நபிமார்களை பின்பற்றியவர்களுக்கு அல்லாஹ் உதவி செய்தான். பின்பற்றவர்களுடைய முடிவு எவ்வாறு அழகான முடிவாக அமைந்தது என்பதும், அதே நேரத்திலே அவர்களுடைய வழி வழிமுறைகளை பொய்ப்பித்து மாறு செய்தவர்களுக்கு ஏற்பட்ட அழிவும் வேதனையும் இவர்களுக்கு கொடுக்கப்பட்ட ஒரு அத்தாட்சியாக நாம் கருதலாம். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், மா மினல் அம்பியாஇ நபியுன் இல்லா உஅதிய மா மிஸ்லஹு ஆமன அலைஹில் பஷர். ஒவ்வொரு தூதர்களும் அவர்களை விசுவாசம் கொள்ள வேண்டும் என்ற அந்த மக்களுக்கு மத்தியிலே எத்தி வைப்பதற்காக அத்தாட்சிகளாக அல்லாஹ் அற்புதங்களை எல்லா நபிமார்களுக்கும் வழங்கி இருக்கிறான் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். அன்பார்ந்தவர்களே, குறிப்பாக நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட அற்புதங்களை நாம் பார்ப்போமானால், ஏனைய நபிமார்களுக்கு வழங்கப்பட்ட அத்தாட்சிகளுடன் மிக அதிகமான அத்தாட்சிகளை அல்லாஹ் நபி அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட அற்புதங்களிலே சேர்த்து இணைத்து வைத்திருப்பதை காணலாம். இமாம் ஷேகுல் இஸ்லாம் அவர்கள் கூறுகின்றார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட அற்புதங்கள் ஆயிரத்தை விட அதிகமாக உள்ளது. உலகிலே வேண்டப்பட்ட தொடர் செய்திகள் எதுவும் இல்லை. இருப்பினும் இறை தூதரின் அத்தாட்சிகள் மற்றும் அவருடைய மார்க்க சட்டங்கள் பற்றிய அறிவு அவற்றை விட மிகவும் தெளிவானதாக இருப்பது இருக்கின்றதை காணலாம். அன்பார்ந்தவர்களே, சூரா அல் ஃபத்ஹிலே அல்லாஹ் கூறும்போது, ஹுவல்லதி அர்ஸல ரசூலஹு பில் ஹுதா வதீனில் ஹக் லியுத்ஹிரஹு அலத்தீனி குல்லிஹி வகஃபா பில்லாஹி ஷஹீதா. அல்லாஹ் தான் அந்த நபியை நேர்வழியும் உண்மையான மார்க்கத்தை கொண்டு மார்க்கத்தை வெளிப்படுத்துவதற்காக அல்லாஹ் அனுப்பி வைத்தான் என்று அல் குர்ஆன் கூறுகிறது. அதே போன்று நபி அவர்களுடைய வருகைக்கு முன்னால் ஏனைய நபிமார்கள் இறுதி காலத்திலே ஒரு நபி வருவார், அவர்தான் முஹம்மத், அவர்தான் அஹ்மத் என்று முன்னறிவிப்பு செய்த நன்மாராயம் கூறிய செய்திகளை எல்லாம் நாம் காணலாம். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்திக்கிறார்கள், யா அல்லாஹ், எமது அதாவது இஸ்மாயிலுடைய சந்ததியிலிருந்து ஒரு தூதரை அனுப்புவாயாக, அவர் உனது அத்தாட்சிகளையும் உனது வேதத்தையும் ஞானத்தையும் பரிசுத்தத்தையும் அவர்களுக்கு கற்றுக் கொடுப்பதற்காக ஒரு தூதரை அனுப்புவாயாக என்று அவர்கள் பிரார்த்தனை புரிந்தார்கள். அன்பார்ந்தவர்களே, அதே போன்றுதான் நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ் அல் குர்ஆனிலே கூறும்போது கூறுகிறான், அந்த சூரத்து சஃபின் ஆறாவது வசனத்திலே கூறுகிறான், அவர்கள் கூறுகிறார்கள், உங்களுக்கு மத்தியிலே நான் ஒரு தூதராக அனுப்பப்பட்டிருக்கிறேன், தௌராத்தையும் உண்மைப்படுத்துகின்றேன், அதே நேரத்திலே எனக்கு பின்னர் ஒரு நபி வருவார், அவர்தான் அஹ்மத், இதனை நான் உங்களுக்கு நன்மாராயம் கூறுகிறேன் என்று ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் முன்னறிவிப்பு செய்த செய்தியை அல் குர்ஆனிலே காணலாம். அன்பார்ந்தவர்களே, ஏராளமான அற்புதங்களும் அத்தாட்சிகளும் அபூர்வமான விடயங்களும் கொடுக்கப்பட்டது. நபி அவர்கள் சிறிய வயதிலே இருக்கின்ற போது வானவர் மலக் வருகை தந்து நபியுடைய இதயத்தை பிழைந்து அங்கே ஷைத்தானுடைய அந்த அசுத்தங்களை அகற்றிய வரலாறை காணலாம். அதே போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த ஐயாமுல் ஜாஹிலியா காலத்து எந்த பண்புகளையும் அவர்களிடையே உள்வாங்காமல் அல்லாஹ் பாதுகாத்திருந்தான். அதே போன்றுதான் அவர்களை நிர்வாகமாக யாரும் நிர்வாணமாக யாரும் காணவில்லை. எந்த சிலைகளையும் அவர்கள் கையால் தொட்டதும் இல்லை. மது அருந்திய பழக்கம் கிடையாது. ஹராமாக்கப்பட்ட எந்தவித வியாபார உடன்படிக்கையிலும் அவர்கள் கை சாத்திடவில்லை. அது மாத்திரமல்ல, இவைகளுக்கெல்லாம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வானத்திலிருந்து கொடுக்கப்பட்ட பாதுகாப்பு உறுதிப்படுத்தப்பட்டதை நாம் காணலாம். அல் குர்ஆன் இவ்வாறு கூறுகிறது, وَأَنَّا لَمَسْنَا السَّمَاءَ فَوَجَدْنَاهَا முலிஅத் ஹரசன் ஷதீதன் வ ஷுஹுபா, கடுமையான பாதுகாப்பாளர்கள் மூலமாக பாதுகாப்பு கொடுக்கப்பட்ட அந்த வரலாறை அல் குர்ஆன் கூறுகிறது. அன்பார்ந்தவர்களே, இந்த பாதுகாப்பு இன்று வரை இருப்பதை நாம் காணலாம். அவர்கள் மூலமாக கொண்டு வரப்பட்ட அல் குர்ஆன், அவர்கள் கற்றுக் கொடுத்த அறிவு, அவர்களை பின்பற்றியவர்களுடைய ஈமான், இவைகளெல்லாம் இன்றும் பாதுகாக்கப்பட்டுள்ளது என்பது நபி அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட அத்தாட்சிகளாக அற்புதங்களாக கொள்ளலாம். அன்பார்ந்தவர்களே, அதே போன்றுதான் அல்லாஹ்வின் மூலமாக அறிவிக்கப்பட்ட சில செய்திகள். உதாரணமாக நபி அவர்களுடைய வருகைக்கு முன்னால் உள்ள முன்னைய நிகழ்வுகளை பற்றிய செய்திகள், இதற்கு பின்னால் நடைபெற இருக்கின்ற சில செய்திகளை எல்லாம் நபி அவர்கள் கூறினார்கள். இவைகளெல்லாம் உண்மைப்படுத்தப்பட்டு பாதுகாக்கப்பட்டிருப்பது அவர்களுடைய அத்தாட்சியாக அற்புதங்களாக கொள்ளலாம். அதே போன்றுதான் ஆதம் நபியுடைய செய்தி, வானவர்களெல்லாம் அவர்களுக்கு சிரம் சாய்த்தது, இப்லீஸ் சிரம் சாய மறுத்தது. முன்னே நபிமார்களுடைய அபூர்வமான ஆச்சரியமான செய்திகள், கஹ குகை அதாவது குகைவாசிகளுடைய செய்திகள், யானை படை, அதே போன்று அல் குர்ஆனில் ஒரு சூறாவையேனும் கொண்டு வாருங்கள் என்று அவர்களுக்கு முன்னால் சவால் விட்ட இந்த செய்திகள் எல்லாம் இன்றும் அந்த சவாலுக்குட்படுத்தப்பட்ட செய்திகள் இன்றும் அவர்களுக்கு முன்வைக்கப்பட்டுக் கொண்டே இருப்பதை நாம் காணலாம். அன்பார்ந்தவர்களே, மக்காவிலே நபி அவர்கள் வலுவற்றவர்களாக பலவீனராக இருந்தாலும் கூட அல்லாஹ் அவர்களுக்கு பாதுகாப்பை வழங்கி இருந்தான். இவைகளெல்லாம் இந்த அற்புதங்கள் எல்லாம் பல வருடங்களுக்கு பின்னால் அதனுடைய உண்மை தன்மைகள் வெளிவந்து கொண்டிருப்பதை நாம் கேள்விப்பட்டோம், கேள்விப்பட்டு கொண்டே இருக்கிறோம். அன்பார்ந்தவர்களே, நபி அவர்கள் கூறினார்கள், முஸ்லிம்கள் குறைஷி காபிர்களுடன் மல்யுத்தம் செய்வதை நான் காண்கிறேன் என்று அவர்கள் முன்னறிவிப்பு செய்தார்கள். இந்த செய்தியெல்லாம் பத்ர் யுத்தத்திலே ஒரு குறுகிய எண்ணிக்கையை கொண்ட சஹாபாக்கள் அந்த ஆயிரம் குறைஷி காபிர்களை எதிர்கொண்ட அந்த சம்பவத்திலே நாம் கண்டு கொள்ளலாம். அதே போன்றுதான் ஹைபர் யுத்தத்துக்கு சென்ற நபி அவர்கள் அங்கே கூறினார்கள், அல்லாஹு அக்பர், அல்லாஹ் மிகப்பெரியவன் என்று தக்பீர் கூறினார்கள். அங்கே ஹைபர் கோட்டை அழிந்த வரலாறை பார்க்கிறோம். அது மாத்திரமல்ல, முஅத்தா யுத்தம், ரோம் வாசிகளுடன் இங்கே யுத்தம் புரிய சென்று சஹாபாக்கள் மீண்டு வருவதற்கு முன்னால் அவர்களுடைய ஷஹாதத் செய்தியை நபி அவர்கள் அறிவித்தார்கள். தபூக் யுத்தத்திலே அங்கே இரவு வேளையிலே கடுமையான காற்று வரும் என்று சஹாபாக்களுக்கு அறிவுரை கூறினார்கள். அது மாத்திரமல்ல, தனது மரணம் நெருங்கி விட்டது என்ற செய்தியை கூட மறைமுகமாக நபி அவர்கள் சஹாபாக்களுக்கு கூறிய வரலாறுகளை எல்லாம் பார்க்கின்றோம். இவைகளெல்லாம் நபி அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட அத்தாட்சியாக அபூர்வங்களாக கொள்ளலாம். அன்பார்ந்தவர்களே, மேலும் கூறினார்கள், தனது மரணத்துக்கு பின்னால் நூறு வருடத்துக்கு பின்னால் சஹாபிகள் யாரும் இருக்க மாட்டார்கள் என்ற செய்தி, அதாவது சிறந்த நூற்றாண்டு அந்த நூற்றாண்டிலே சஹாபாக்கள் வாழ்ந்தார்கள், அதற்கு பின்னால் யாரும் இருக்க மாட்டார்கள் என்ற செய்தி உண்மைப்படுத்தப்பட்டிருப்பதை பார்க்கிறோம். அன்பார்ந்தவர்களே, அதே போன்றுதான் நபி அவர்கள் கூறியிருக்கிறார்கள், முன்னறிவிப்பு செய்த செய்திகள், பைத்துல் மக்திஸ் வெற்றி கொள்ளப்படும், அதற்கு பின்னால் அங்கே தாவூன் பிளேக் நோய் பரவும், முஸ்லிம்கள் எல்லாம் அழிவார்கள், பொருளாதாரத்திலே விசாலத்தன்மைகள் ஏற்படும் என்று முன்னறிவிப்பு செய்தார்கள். இவைகளை உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய காலத்திலே பைத்துல் மக்திஸ் வெற்றி கொள்ள வெற்றி கொள்ளப்பட்டதை நாம் பார்க்கிறோம். அதே போன்று உஸ்மான் ரலி அவர்களுடைய காலத்திலே பொருளாதாரம் விசாலமான வரலாறுகளை பார்க்கிறோம். அதே போன்று கைசர் கிஸ்ராவுடைய அழிவு, அதனுடைய வளங்கள் எல்லாம் அல்லாஹ்வின் பாதையிலே செலவிடப்படும் என்று கூறினார்கள். இவைகள் எல்லாம் நடந்ததை நடப்பதை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அன்பார்ந்தவர்களே, அதே போன்றுதான் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மறுமை நாளுடைய அடையாளங்களை முன்னறிவிப்பு செய்தார்கள். உதாரணமாக, அறிவு என்பது குறைந்துவிடும், மடமை என்பது அதிகரித்துவிடும், குழப்பங்கள் வெளிப்படும், கொலைகள் அதிகரிக்கும், கட்டிடங்களில் மனிதர்கள் அளவு கடந்து அரண்மனை போன்று கட்டுவார்கள் என்ற முன்னறிவிப்பு செய்திகளை நாம் கேள்விப்பட்டோம். இப்போது நடைமுறையிலே அவைகளை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஹுதைஃபா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மரணிப்பதற்கு முன்னால் எந்த செய்தியையும் எத்தி வைக்காமல் விட்டுவிடவில்லை. அதை யார் அறிந்தார்களோ அவர்கள் பாதுகாத்துக் கொண்டார்கள், யார் மறந்தார்களோ அவர்கள் மறந்தவர்களாக மாறிவிட்டார்கள் என்று அவர்கள் கூறுகிறார்கள். அன்பார்ந்தவர்களே, அதே போன்றுதான் அல்லாஹ்வின் தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்விலே ஏற்பட்ட மிஅராஜ் சம்பவம். மக்காவில் மஸ்ஜிதுல் ஹராமிலிருந்து பலஸ்தீனில் இருக்கக்கூடிய மஸ்ஜிதுல் அக்ஸாவுக்கு சென்று தனது உயிர் உடல் இரண்டுடன் சித்ரத்துல் முன்தஹா வரை சென்று ஒரே இரவிலே பயணத்தை மேற்கொண்டு மக்காவுக்கு மீண்டு திரும்பிய சம்பவம். அங்கே சுவர்க்கம் நரகம், சித்ரத்துல் முன்தஹா சித்ரத்துல் முன்தஹா பிரபஞ்ச நிர்வாகங்கள், அந்த கலாக்கதிரை எழுதக்கூடிய பேனாக்களுடைய சத்தம், பிரபஞ்ச அத்தாட்சிகளை எல்லாம் நேரடியாக பார்த்தார்கள். சந்திரன் இரண்டாக பிளந்தது, இவைகளை எல்லாம் மக்காவில் உள்ளவர்கள் பார்த்தார்கள். இன்னும் சில பிரதேசங்களில் அவர்கள் இதனை கண்டார்கள். அன்பார்ந்தவர்களே, இவ்வாறாக நபித்துவ அத்தாட்சிகள் என்பது பல வெளிப்பாடுகளில் வெளியானதை பார்க்கிறோம். அது மனிதர்களிலும் அந்த அத்தாட்சிகள் வெளியானது. உதாரணமாக ஹஜ்ஜத்துல் வதாவிலே ஒரு லட்சத்துக்கு மேற்பட்ட சஹாபாக்கள் இருந்தார்கள். அங்கே நபி அவர்களுடைய அந்த பிரசங்கத்தை எல்லா சஹாபாக்களும் கேட்கக்கூடிய அளவுக்கு அல்லாஹ் அற்புதத்தையும் அந்த கேட்கும் திறனையும் அவர்களுடைய சத்தம் அனைவரையும் போய் சேரக்கூடிய சக்தியையும் அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். அன்பார்ந்தவர்களே, அதே போன்றுதான் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு குழந்தை செல்வத்துக்காக பிரார்த்தனை புரிந்தார்கள். அவர்களுக்கு ஏராளமான குழந்தைகள் கிடைத்தது. எந்த அளவுக்கு என்றால் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய உயிர் வாழக்கூடிய காலத்திலே சுமார் நூத்தி இருபது குழந்தைகளுக்கு மேலால் தனது கைகளால் அடக்கம் செய்திருக்கிறார்கள். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு மூமின்களுடைய நேசம் கிடைக்க வேண்டும் என்று பிரார்த்தனை புரிந்தார்கள். அவரை கண்டவர்கள், அவரை பற்றி கேள்விப்பட்டவர்கள் எல்லாம் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை நேசித்த வரலாறை பார்க்கிறோம். உர்வத்துல் பாரிகி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு வியாபாரத்திலே பரக்கத் கிடைக்க வேண்டும் என்று பிரார்த்தனை புரிந்தார்கள். அவர்கள் அபாரமான இலபம் இலாபம் அடைந்ததை பார்க்கிறோம். அதே போன்றுதான் அப்துல்லாஹ் இப்னு அத்தீக் ரலியல்லாஹு அன்ஹுடைய கால் உடைக்கப்பட்டது. அல்லாஹின் திருநாமத்தை கொண்டு தடவுகிறார்கள், அவர்கள் குணமடைந்தார்கள். அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய கண் வலி ஏற்பட்ட போதும் அவர்களுடைய உமிழ்நீரை தடவி அல்லாஹின் திருநாமத்தை கொண்டு தடவினார்கள். பார்வை வந்தது, வலி நீங்கியது போன்ற வரலாறுகளை எல்லாம் பார்க்கிறோம். அன்பார்ந்தவர்களே, அது மாத்திரமல்ல, நபித்துவ அத்தாட்சிகள் மிருகங்களிலும் கூட கால்நடைகளிலும் கூட வெளிப்பட்டதை நாம் காணலாம். ஒருமுறை ஒரு ஒட்டகம் நபி அவர்களிடத்திலே வந்து அழுதது. அந்த நேரத்திலே அந்த ஒட்டகத்தின் உரிமையாளரை அழைத்து, இந்த ஒட்டகத்தின் விடயத்திலே அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள், அதிகம் சிரமப்படுத்த வேண்டாம் என்று அவர்களுக்கு உபதேசம் செய்தார்கள். அதே போன்றுதான் நபி அவர்களுடைய வீட்டிலே இருக்கக்கூடிய ஒரு வீட்டு பிராணி நபி அவர்கள் இல்லாத சந்தர்ப்பத்திலே ஓடி ஆடி திரியும். நபி அவர்கள் வீட்டிலே இருக்கின்ற போது எந்தவித சத்தங்களும் போடாமல் அமைதியாக இருந்த வரலாறை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறுகிறார்கள். வீட்டிலே இருக்கின்ற போது நபி அவர்களுக்கு எந்த சிரமத்தையும் ஏற்படுத்திவிடக் கூடாது என்பதற்காக அந்த வீட்டு பிராணி அமைதி காத்த வரலாறை பார்க்கிறோம். அன்பார்ந்தவர்களே, அதே போன்றுதான் உணவு குடிக்கக்கூடிய பானங்கள் எல்லாம் விசாலத்தன்மை அதிகரித்த வரலாறை பார்க்கிறோம். ஹுதைபியா உடன்படிக்கையிலே அற்பமாக இருந்த அந்த உணவு பானமெல்லாம் ஆயிரத்து ஐநூறு சஹாபாக்கள் குடிக்கக்கூடிய உண்ணக்கூடிய அளவுக்கு விசாலமான வரலாறை பார்க்கிறோம். அதே போன்றுதான் தாத்துர் ரிகா என்ற போர், அந்த போரிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சிறிய பாத்திரத்திலே தண்ணீரை நிறைத்தார்கள். ஆனால் அந்த சிறிய பாத்திரத்திலிருந்து அங்கே இருக்கக்கூடிய படையினர் அனைவர்களும் அவரவரது பாத்திரத்திலே தண்ணீரை நிரப்பிய வரலாறு. ஹைபர் போரிலே உணவு பற்றாக்குறை, அப்போது நபி அவர்கள் பிரார்த்தனை புரிந்தார்கள். ஆயிரத்து ஐநூறு சஹாபாக்களுக்கு மேற்பட்ட போர் வீரர்கள் அவர்கள் உண்டு மகிழ்ந்தார்கள், வயிறு நிரம்பினார்கள். தபூக் போரிலே முப்பதாயிரம் பேர்கள் தண்ணீர் குடிக்கக்கூடிய அளவுக்கு விசாலத்தன்மையை அல்லாஹ் கொடுத்தான். அன்பார்ந்தவர்களே, அது மாத்திரமல்ல, மரம் கற்களை எல்லாம் நபி அவர்களுக்கு வசப்படுத்தி கொடுத்தப்பட்ட வசப்படுத்தி கொடுக்கப்பட்ட வரலாறுகளை பார்க்கிறோம். ஜின்கள் எல்லாம் நபி அவர்கள் ஓதக்கூடிய குர்ஆனை காது கொடுத்து கேட்கக்கூடிய தன்மை. அதே போன்று மஸ்ஜிது நபவியிலே குத்துபா பிரசங்கம் செய்வதற்காக அந்த ஈச்ச மரத்திலான மிம்பர் அவர்கள் வேறு மிம்பர் பயன்படுத்திய போது இந்த ஈச்ச மரத்திலான மிம்பர் நபி அவர்களுடைய பிரிவை கண்டு அவர் அந்த மிம்பரை விடுபட்டதை கண்டு அழுததை ஒரு சிறிய குழந்தை அணுங்குவதை போன்று அணுங்கிய வரலாறை பார்க்கிறோம். அது மாத்திரமல்ல, உஹது மலையிலே நபி அவர்கள் இருக்கின்ற போது அந்த மலை உசும்பிய போது மலைக்கு கட்டளையிட்டார்கள் உறுதியாக இருக்குமாறு. வானவர்களின் உதவி மக்காவிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல சொல்லன்னா துயரத்துக்கு ஆளான போது அந்த அக்ஷபைன் என்ற இரண்டு மலைகளுக்கு பொறுப்பான, அதாவது மலைகளுக்கு பொறுப்பான மலக்கு இரண்டு மலைகளையும் ஒன்று சேர்த்து அவர்களை அழித்து விடவா என்று அனுமதி கேட்டது. இவைகளெல்லாம் அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட அற்புதங்களாக இருக்கிறது. ஹிஜ்ரத் பயணத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குகையிலே அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு இருக்கின்ற போதும் லா தஹ்சன் இன்னல்லாஹ மஅனா என்று கூறியது. அதே போன்று பத்ர் போரிலே வானவர்கள் நேரடியாக நபி அவர்களிடம் சேர்ந்து போரிட்டார்கள். உஹது போரிலே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம், மீகாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நேரடியாக போரிட்டார்கள். அந்த போரிலிருந்து நபி அவர்கள் மீண்டு வருகின்ற போது பனு குரைதா வரை ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சேர்ந்து சென்ற வரலாறு. இவ்வாறு ஏராளமான அற்புதங்கள். நுபு அதாவது நபித்துவத்தின் எதிரிகளிலிருந்து அல்லாஹ் பாதுகாப்பை வழங்கினான். எதிரிகளுடைய எண்ணிக்கை அதிகமாக இருந்தது, அவர்களுடைய சக்தியும் வலிமையும் உறுதியாக இருந்தது. சூனியம் செய்தார்கள், ஆட்டு இறைச்சியிலே நஞ்சூட்டி கொடுத்தார்கள். ஆனால் இவ்வாறான நிலைகளிலெல்லாம் அல்லாஹ் அவர்களை பாதுகாத்திருக்கிறான். அன்பார்ந்தவர்களே, நபித்துவத்தின் வெளிரங்கமான அடையாளங்களை நாம் பார்ப்போமானால் வெளிப்படையான பரிசுத்தமான பண்பாடுகள், நற்குணமும் இவர்கள் இவைகள்தான் மனிதர்கள் அவருக்காக வழிபட்டு உயிரையும் சொத்துக்களையும் கொடுப்பதற்கு ஆயத்தமாக இருந்தார்கள். நபி அவர்களுடைய இந்த பரிசுத்த பண்பாடுகள், நற்குணத்தின் காரணமாக மனிதர்கள் நபி அவர்களுக்காக தனது உயிரையும் உடைமைகளையும் கொடுப்பதற்கு ஆயத்தமாக இருந்தார்கள். இருந்திருந்தும் நபி அவர்கள் மரணிக்கின்ற வேளையிலே நபி அவர்கள் தீனார்களையோ திருகங்களையோ ஆடு ஒட்டகங்களையோ விட்டு செல்லவில்லை. மாறாக நபி அவர்களது கழுதை, ஆயுதம், கவசம் இவைகளெல்லாம் ஒரு யூதனிடத்திலே அடமானமாக அடகு வைக்கப்பட்டது. தனது குடும்பத்தினருக்காக வாங்கிய முப்பது சா கொண்ட அந்த பார்லி கோதுமைக்காக அடகு வைத்த நிலையிலேதான் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இந்த உலகத்தை விட்டு பிரிந்தார்கள் என்ற செய்தியை பார்க்கிறோம். அன்பார்ந்தவர்களே, எனவே நபிமார்களுடைய வரலாறை படிப்பதால் நமக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகளை நாம் பார்ப்போமானால் நபிமார்கள் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை வரலாறை அவர்கள் பிறந்தது முதல் இறப்பு வரை அவைகளை ஆய்வு செய்தால் அவர் உண்மையான இறை தூதர் என்பதை அறிந்து கொள்ள முடியும். அதே போன்றுதான் இதற்கு முன்னால் கேள்விப்படாத எத்தனையோ பல விடயங்களை அவர்கள் கொண்டு வந்தார்கள். தனது சமுதாயத்தினருக்காக இந்நேரமும் தௌஹீத் ஏகத்துவத்தை பற்றி கூறிக்கொண்டே இருந்தார்கள். நன்மையான விடயங்களை ஏவுவார்கள், கெடுதியான எல்லா விடயங்களையும் மட்டும் தடுப்பார்கள். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பல அற்புதமான அத்தாட்சிகளை நபி அவர்களிலே வெளிப்படுத்தினான். முழுமையான மார்க்கம், சமுதாய நன்மைகள் எல்லாம் ஒன்று சேர்ந்தது. அவர்களது சமூகம் முழுமையான சிறந்த சமூகமாக மாறினார்கள் என்பதை வரலாறு கூறிக்கொண்டிருக்கிறது. அன்பார்ந்தவர்களே, மேற்கூறிய சிறப்புகளை எல்லாம் அடைந்தார்கள் அந்த சமுதாயத்தினர்கள். அதன் மூலம் பல விடயங்களை கற்றுக்கொண்டார்கள். இவைகளை எல்லாம் நபி அவர்கள் தான் அவர்களுக்கு ஏவி சென்றார்கள். அன்பார்ந்தவர்களே, நபியை பின்பற்றியவர்கள் பூமியில் மிகவும் அறிவார்ந்தவர்களாக, மார்க்கப்பற்று, நீதம், சிறப்பு ஆகியவர்களாக ஆகிவிடுவார்கள். அன்பார்ந்தவர்களே, அல் குர்ஆன் கூறுகிறது, நபியே நீர் கூறுவீராக, நிச்சயமாக நான் உன்னை போன்ற ஒரு மனிதன் தான், நிச்சயமாக உங்களுடைய வணக்கத்துக்குரிய நாயன் ஒரே நாயன்தான் என்று எனக்கு வஹி மூலம் அறிவிக்கப்பட்டது. ஆகவே எவர் தன் இரட்சகனை சந்திக்க ஆதரவு வைக்கிறாரோ அவர் நற்கர்மங்களை செய்யவும் தன் இரட்சகனின் வணக்கத்தில் அவர் எவரையும் இணையாக்க வேண்டாம் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கட்டளையிடுகிறான். அன்பார்ந்தவர்களே, உண்மையிலே அல்லாஹ்வை பற்றி அறிவதற்கான, அல்லாஹ்வை பற்றி தெரிவதற்கான வழிமுறை வழிமுறைகள் நபி அவர்கள் மூலமாகத்தானே தவிர வேறொரு வழிகளும் கிடையாது. அன்பார்ந்தவர்களே, நபி அவர்களின் அத்தாட்சிகளையும் உண்மை தன்மைக்கான சான்றுகளையும் சிந்திப்பது ஈமானை, இறை விசுவாசத்தை அதிகரிக்க செய்யும். அதே போன்று நபி அவர்களது சிறந்த பண்புகளையும் அவர்களது மார்க்கத்தையும் அதிகமாக கருத்தில் கொள்வதனூடாக அவர்கள் உயர்வான இடத்தை அடைந்து கொள்வார்கள். அதே போல் அல்லாஹ்வை பற்றிய அறிவை பெற வேண்டும் என்றால் நபி அவர்கள் மூலமாகத்தான் பெற்றுக்கொள்ளலாமே தவிர வேறு வழிகள் கிடையாது. அதே போன்று நபி அவர்கள் நபி அவர்களது தூதுத்துவத்தின் உண்மை நிலையையும் தெளிவான ஆதாரங்களையும் அறிய வேண்டுமானால் அல்லாஹுடைய கலாமாகிய அல் குர்ஆனை நாட வேண்டும். மனிதர்களுக்கு தேவையானவைகளை விடவும் நபி அவர்களது தூதுத்துவத்தை உண்மைப்படுத்துவது அவசியமாக இருந்ததனால் தான் நபிமார்களை உண்மைப்படுத்துவதற்கு தேவையான ஆதாரங்களை இலகுபடுத்தியுள்ளதுடன் அவைகளை அதிகமாகவும் தெளிவாகவும் அல்லாஹ் ஆக்கியிருப்பதை காணலாம். எனவே இவைகளில் முரண்படக்கூடியவர்கள் பிடிவாதக்காரர்களாகத்தான் இருப்பார்கள். இவைகளை உண்மைப்படுத்துவதில் தயங்குபவர்கள் திமிர் பிடித்தவர்களாகத்தான் இருப்பார்கள். எனவே உண்மையிலே நன்மைகள் அனைத்தையும் பெற வேண்டுமானால், நல்லவைகளை பெற வேண்டுமானால் நபித்துவத்தை உண்மைப்படுத்தி அவர்களுக்கு வழிபடுவதில் மாத்திரம்தான் இருக்கின்றது. எனவே நபி வழி நடப்போம், இறையருள் பெறுவோம். வல்லவன் அல்லாஹ் நம் அனைவர்களையும் புரிந்து கொள்வானாக. வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.